திருச்சிற்றம்பலம். ஜெய் ராமகிருஷ்ணா. ஆகஸ்ட் ஐந்தாம் நாளாகிய இன்று ஓர் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றேன். தினம் ஓர் ஆன்மீக சிந்தனையில் இன்று நாம் காண இருக்கும் சிந்தனையின் தலைப்பு மகா சத்சங்கம். மகா சத்சங்கம். நடமாடும் தெய்வமே, உன்னுடன் குதூகலமாய் வாழ்வேன், உனக்குள் கரைந்து புனிதமாவேன். நடமாடும் தெய்வமே, உன்னுடன் குதூகலமாய் வாழ்வேன், உனக்குள் கரைந்து புனிதமாவேன். பக்தர்கள் ஒன்று கூடி ஆன்மீக விஷயங்களை பற்றி தமது கருத்துக்களை பரிமாற்றம் செய்து கொள்வதே சத்சங்கமாகும். மகா சத்சங்கம் என்பது சத்குருவுடன் சீடர்கள் குழுமியிருந்து குருவின் போதனைகளை கேட்டு அவரவர் மனத்தில் பதித்து கொள்வதே மகா சத்சங்கமாகும். சத்குருவுடன் மகா சத்சங்கம் சிஷியனுக்கு மிக மிக தேவையானது. ஓர் பொன்மொழி: குரு அனுக்கிரகம் பெற்றவன் ஆழ்ந்து சிந்திப்பான், அவனை தெய்வமே அரவணைக்கும். பிரார்த்தனை. உன்னதமான இந்த மகா சத்சங்கம் நம் அனைவருக்கும் அனுதினமும் கிடைக்க வேண்டி எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். மகா சத்சங்கத்தின் அருமையை உணர்வோம். ஜெய் ராமகிருஷ்ணா.